வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஈசா நர்சரி. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டு கொடுக்குறாங்க. எந்த நர்சரிலையும் இவ்வளோ கம்மி ரேட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இந்த இந்த நர்சரியில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மரக்கன்றும் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தாங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இங்கே என்னென்ன கன்று இருக்குன்னா தேக்கு, சந்தனம், செம்மரம், மகாகனி, ஈட்டி, வேங்கை, கொடுக்காப்புளி, மலைவேம்பு, மாஞ்சியம், பென்சில், நாட்டு நாவல், நாட்டு வாகை, பலா, வேம்பு, கருமருது, இது எல்லாமே வந்துட்டு வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மட்டும்தான் ரேட் அதிகம். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாட்டுக்கன்று எல்லாமே மிகவும் கம்மி. அதுவும் மரக்கன்று எல்லாமே வந்துட்டு கம்மி ரேட்டு தாங்க. அது பார்த்தீங்கன்னா தேக்கு அஞ்சு ரூபா, சந்தனம் அஞ்சு ரூபா தான், செம்மரமும் அஞ்சு ரூபா, மகாகனி அஞ்சு ரூபா, வேங்கை அஞ்சு ரூபா, மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அஞ்சு ரூபா தாங்க வந்துட்டு. இங்கே மரக்கன்று மட்டும் வந்துட்டு அஞ்சு ரூபா. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கைகாட்டி, அரியலூர் மாவட்டம் கைகாட்டியிலேருந்து உடையார்பாளையம் வர வழியில் உடையார்பாளையத்துக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மானிய விலையிலையும் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்துட்டு முன்னாடியே போயிட்டு வந்துட்டு அப்ளை பண்ணிடணுங்க. ஒரு உங்களுக்கு கன்று வேணும்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணால் தான் வந்துட்டு அவங்களோட சூப்பர்வைசர் வந்து உங்கள் லேண்டை வந்துட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உங்கள் மண்ணுக்கு எந்த கன்று ஏற்றதோ அந்த கன்று வந்துட்டு அவங்க தருவாங்க. இல்லை மற்ற கன்று வேணும்னாலும் வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். மரக்கன்றை பொறுத்த வரைக்கும் அவங்க வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்துட்டு அதுலேயும் மானியம் இருக்குங்க. மானியத்துலேயும் வந்துட்டு தருவாங்க. இல்லை மற்ற கன்று வேணும், மற்ற கன்றுனா வந்துட்டு என்னென்ன கன்றுனா வந்துட்டு இங்கே பார்த்திங்கன்னா பெலா கன்று இருக்குது, அடுத்து மாங்கன்று இருக்குது, மாங்கன்று விட்டிங்கன்னா நெல்லிக்கன்று இருக்குது, அடுத்து கொய்யா கன்று, அப்புறம் எலுமிச்சை கன்று. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒட்டு ரகம். அதுக்கப்புறம் வந்துட்டு சப்போட்டா கன்று. இதெல்லாம் ஒட்டு ரகங்கிறனால கொஞ்சம் ரேட் அதிகங்க. நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா இந்த ரேட்டில் வந்துட்டு இருக்குது. மீதி மரக்கன்று வாங்கணுங்கன்னு ஆசைப்பட்றவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த நர்சரியில் வந்துட்டு கம்பல்சரி வாங்கிக்கலாங்க. ஏன்னா வந்துட்டு இது ரொம்ப கம்மியான ரேட்டுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த தேக்கெலாம் கிழங்குலேருந்து தான் ரெடி பண்ணியிருக்காங்க. விதை போட்டு வர கன்றுலாம் பார்த்திங்கன்னா லேட்டாக வளரும். இதே கிழங்குலேருந்து வர்றது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வளரும். சரிங்களா? அந்த மாதிரி கன்று தான். அதுவும் கிழங்கே வந்துட்டு பத்து ரூபா. ஆனால் இவங்க கொடுக்குறது பார்த்திங்கன்னா அந்த கண்ணே வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. நீங்கள் கிழங்கு வாங்கி அதை நடவு செஞ்சு அது ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் முளைச்சி அது வரத்துக்கு பேசாமல் வந்துட்டு இவங்கள்ட்டே வந்துட்டு வெறும் அஞ்சு ரூபாய்க்கு கன்று வாங்கிக்கலாம். ஆனால் என்னென்னா முன்னாடியே வந்துட்டு ஆர்டர் பண்ணிக்கணும். ஆர்டர் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். இதே மாதிரி தான் எல்லா மரக்கன்றுமே வந்துட்டு வெறும் கம்மி ரேட்டுங்க. நீங்கள் எங் இதே மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஈசா நர்சரி இருக்கும். அந்த ஈசா நர்சரியில் போய்ட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட் டைம் முன்கூட்டியே அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே அரியலூரில் இருக்க ஈசா நர்சரி பார்த்திங்கன்னா இங்கே உடையார்பாளையம் பக்கத்தில் இருக்குது. இங்கே இதை நடத்துகிறவங்க யாருங்கன்னா சே சரவணன்.
அவங்க அவங்க தான் வந்து நடத்துகிறாங்க. இந்த ஏரியா பேர் பார்த்திங்கன்னா வந்துட்டு முத்தையன் தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடையார்பாளையம் பக்கத்தில் இருக்க முத்தையன் தெரு அப்படிங்கிற இடத்துல தான் வந்துட்டு இந்த கன்றுலாம் இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே நல்ல கண்ணெல்லாம் இருக்குது. கண்ணுலாம் வந்துட்டு எந்த டேமேஜும் இல்லை, எல்லாம் பக்காவாக தான் இருக்குது. எல்லாம் வளர்ந்தும் இருக்குதுங்க. எல்லாம் வந்துட்டு இந்த போட்ட உடனே அந்த சின்ன பாக்கெட்டில் இருக்கிற கன்று அஞ்சு ரூபா, மற்ற கன்று வந்துட்டு வளர்ந்துச்சுன்னா அது ஒரு ரேட்டு அப்படிலாம் கிடையாது. இங்கே எல்லா கன்றுமே வந்துட்டு ஒரே மாதிரி தான். மரக்கன்றை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரூபா தான். அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. வேணா வந்துட்டு நம்பர் சொல்கிறேன் பாருங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாப் ஆஹா தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி நாலு இருபது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்பர் வந்துட்டு கீழே வந்துட்டு கான்டாக்ட் இது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். வேணா வந்துட்டு மறுபடியும் வேணுங்கிறவங்க வந்துட்டு கால் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த சப்போட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் தான். பாருங்க, காய் காய்ச்சிருச்சு. அதுக்குள்ளேயே வந்துட்டு ஒட்டுக்கணுனாலே தெரியும் சீக்கிரம் காய் காய்ச்சிருன்ட்டு. பாருங்கள், இந்த சப்போட்டா வந்துட்டு வெறும் எழுபது ரூபா தாங்க. மற்ற இடத்துல வந்துட்டு அதிக ரேட்டு நூறுரூவா சொல்லுவாங்க, நூற்றம்பது ரூபா கூட சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கம்மி தான். எலுமிச்செல்லாம் வந்துட்டு இது ஒரு ஏழு ரூபா தாங்க, ஏழு ரூபா தான் கன்று. மற்றது பார்த்திங்கன்னா இந்த மாங்கன்று தான். மாங்கன்னை பொறுத்த வரைக்கும் ஹைப்ரிட்டுங்கிறனால அது மட்டும் தான் வந்துட்டு கொஞ்சம் பெருசுங்கிறனால நூற்றம்பது ரூபா, சின்னதுனா வந்துட்டு நூறுரூவா இல்லை ஐம்பது ரூபா. அதிக கன்று எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரிங்க. பாருங்கள், இது வந்துட்டு நெல்லிக்கன்றுங்க. இதுவும் ஒட்டு ரகங்கிறனால வந்துட்டு ரேட் அதிகம், ஐம்பது ரூபா சொன்னாங்க. இதெல்லாம் நாட்டுக்கன்றுங்கிறனால வந்துட்டு எல்லாமே கம்மி தாங்க. நாட்டுக்கன்று எல்லாமே வந்துட்டு ரேட்டு கம்மி தான். அதுவும் மர வகை எல்லாமே ரேட்டு கம்மி தான், அஞ்சு ரூபா தான். பார்த்துக்குங்க. வேணுங்கிறவங்க வந்துட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. வேணா மறுபடியும் கூட நம்பர் சொல்கிறேன் வந்துட்டு பாருங்கள். தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி நாலு இருபது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது. அது இல்லாமல் இன்னொரு நம்பர் இருக்குது, தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி மூணு. இது ஈசா மூலமாக நடத்துகிறாங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கங்க.